Hi hello friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான சைவ ஈரல் வறுவல் தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். நான்வெஜ் சாப்பிடாதவங்க கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். இது செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. அதுல ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி துருவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாம எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா கொர கொரன்னு தான் அரைக்கணும், ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிட வேணாம். இப்போ நம்ம இதை ஆவியில வேக வைக்க போறோம். நான் இந்த பிளேட்ல கொஞ்சமா எண்ணெய் தடவி வச்சிருக்கேன். இப்போ நம்ம கடாயிலேயே தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். நான் வச்ச மாதிரி ஸ்டாண்ட் மாதிரி வச்சுட்டு அதுல நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பச்சை பயிரை இந்த மாதிரி தட்டில் தட்டிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டேன். அதுலேயே நல்லா வெந்துருச்சு. அப்புறம் கடாயில ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌனாக வதக்கிக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இது வந்து கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நமக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுல ஒரு பெரிய தக்காளி, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன தக்காளினா ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். இதுல 1 டீஸ்பூன் உப்பு, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டா வதங்கி வரணும். அதுக்காக ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். இப்போ தக்காளி நல்லா குலைவா வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுங்க. இப்போ மசிச்சு விட்டுட்டு நம்ம கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. இது வந்து ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இந்த பச்சை பயிர் அதை சேர்த்துடலாம். இது பார்க்கறதுக்கு வந்து நல்லா ஈரல் மாதிரியே இருக்கும். நமக்கு சாப்பிட்டா கூட நல்ல டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்புறம் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ இதுல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு கலந்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தா இந்த பச்சை பயிறு வேக வச்சு எடுத்தோம்ல, அதில் வந்து உப்பு காரம் எல்லாமே நல்லா இறங்கி வந்துடும். நமக்கு சாப்பிடவும் நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு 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 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு எடுத்தீங்கன்னா ஒரு சூப்பரான சைவ ஈரல் ரெடி ஆயிடும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.